mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். செவ்வாய் சுக்கிரன் இவர்களுடைய மாற்றத்தினால் அதிக பலனை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பதே உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியிலே சூரிய பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அவரோடு வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருப்பார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் தனித்து அமர்ந்திருப்பார். செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே வந்து அமர்வார். அவரோடு ராகு பகவானும் புத பகவானும் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியில இருந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். நாளும் கோளும் நம்மை வழிநடத்தும் என்ற விதிப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல விசேஷம் கிடைக்குமா, பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வளர்புறையில் வரக்கூடிய திரியோதசி திதி பிரதோஷம். அன்றைய தினம் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை ஆறு மணி வரை உத்தர நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அன்றைய தினம் மதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணம் வெகு சீரும் சிறப்புமாக நடைபெறும். அன்பர்களே, திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி வளர்பிறை சதுர்த்தசி திதியும் ஹஸ்த நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது அன்னைக்கே வந்து சுப முகூர்த்த நாள் திங்கட்கிழமை அன்னைக்கும். அப்போ ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் வந்து சுப முகூர்த்த நாள். திங்கட்கிழமை அன்னைக்கு அருள்மிகு ஸ்ரீ மதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருத்தேர் நான்கு மாசி வீதிகளிலும் பவனி வரும்.
அன்று மாலை அருள்மிகு கள்ளழகர் அரு அழகர் கோவிலிருந்து புறப்பட்டு எதிர் சேவை செய்யக்கூடிய நிகழ்ச்சியும் அன்றைய தினம் நடைபெறும். ஆயிரம் பொன் சப்பரத்திலே அருள்மிகு கள்ளழகர் பெருமான் அன்றைய தினம் எதிர் சேவை செய்வதற்காக வருவார். அடுத்து இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்றைய தினம் பௌர்ணமி திதி. அன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்ரா பௌர்ணமி என்ற பெயர். அந்த சித்ரா பௌர்ணமியிலே பௌர்ணமியிலே முதல்ல எல்லா மலைகளிலும் கிரிவலம் வரக்கூடிய நிகழ்ச்சியும் அன்றைய தினம் சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள் நடக்கும். அதுபோக மிகப்பெரிய வைபவமாகிய உலகமே பார்த்து வியந்து அதிசயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகிய மதுரையிலே ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றிலே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை என்று நடைபெறும். அடுத்து புதன்கிழமை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய முதல் திதி பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு சுப நாளாக அந்த புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. அன்றைய தினம் ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றிலே தசாவதார நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் விசாக நட்சத்திரமும் நடைபெறும். அன்று மதுரையிலே கள்ளழகர் பெருமான் மோகினி அவதாரத்தோடு பூப்பல்லக்கில் வலம் வரக்கூடிய சுப வைபவம் அன்றைய தினம் நடைபெறும். அடுத்து இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு அருமையான சுப நாள் அன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தியாக வருகிறது. இதுதான் வந்து இந்த வாரத்தோட திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதிலே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்த காரணத்தினால தனபாக்கியங்கள் பல்கி பெருகிற அளவுக்கு யோக பலங்கள் உண்டு. இதுவரை உச்சம் பெற்றிருந்த சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசியில் வரக்கூடிய காரணத்தினால செல்வமும் செல்வாக்கும் பொன்னாலும் பொருளாலும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் நோய் வம்பு வழக்கிலிருந்து மீளக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து பலவிதமான மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றமே காண்பீர்கள், லாபங்கள் நிறைய கிடைக்கும்.
அடுத்து தொழில் ரீதியாக சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடத்து அதிபதியாகிய சனி பகவான் பதினோராம் இடத்திலே தனித்து அமர்ந்த காரணத்தினால் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் வந்து உட்கார்ந்தனால புது புது முயற்சிகள் முதலீடுகளாக செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிற அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். சூரிய சுக்கிரனுடைய இணைவு பண பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு. உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்திகரமான நல்ல லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அவரோடு பாக்கியாதிபதியும் இணைந்திருப்பது இன்னும் இந்த யோகத்தை எல்லாம் வலுப்படுத்தக்கூடிய வல்லமை உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த பொன்னான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் முக்கியமாக வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் முழுவதுமே சுபமான வாரம். வாரத்தின் துவக்க நாளே அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாணம். புதன்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, வைகை ஆற்றில் அழகர் இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அதே போல் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து சுபமுகூர்த்த நாள். அதனால் வரிசையாக யோகங்கள் கூடிய நாளாக இருப்பனால இந்த வாரம் முழுவதுமே சுப செய்திகளை பேசுவதற்கும் சுபமங்கலத்தை உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான ஒரு மங்களகரமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. பெண்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம், சுபமான வாரம். கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல பலம் கிடைக்கக்கூடிய வாரம். குழந்தைகள், கணவர் இவர்களோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று அவங்களுடைய வாழ்க்கையை சுகமாக அனுபவிப்பதற்கான ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபம் கிடைக்கும். யோகமும் லாபமும் பொருந்திய இந்த வாரத்திலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சகலவிதமான சிவாலயங்களும் சென்று வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமியிலே கிரிவலம் செல்லுங்கள். அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாணத்தை காண மா மதுரைக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சுபமான வாரத்தை இனிதாக கொண்டாட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.